ஹலோ ஆல், நமஸ்காரம். நான் வந்து லதாஸ் குக் புக் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி இந்த வீடியோ பண்ணுறேன். எனக்கு அந்த மேடம் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன் பிடிச்சி போச்சு அப்படின்னா, ஒரு புது விஷயத்தை அந்த மேடம்கிட்டேருந்து நான் கற்றுண்டேன். யூடியூப்பில் நான் வீடியோ பார்க்குறச்சேன். இப்போ நீங்கள் என் வீடியோ பார்க்குற மாதிரி நானும் வீடியோ பார்ப்பேன் இல்லையா? அப்படி என்னன்னாக்கா, நம்ம நீட்டாக டிக்னிஃபைடாக அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு ஏஜ் ஒரு தடை இல்லை, நமக்கு டேஸ்ட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ. ரொம்ப அழகாக எந்த சாரீக்கு எப்படி ப்ளவுஸை வந்து பேர் பண்ணுறது, தான் எப்படி தைச்சுன்னு இருக்காங்க, தான் எங்கே வாங்கினாங்க, அதெல்லாம் வந்து பியூட்டிஃபுல்லி she is explaining. அந்த way the way how she எக்ஸ்பிளைன்ஸில் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. ஓகே, that apart. எதுக்கு அதை சொல்கிறேன்னாக்கா, என்னோடய சேனல் பார்க்குறவா நிறைய பேர் அதை அந்த சேனல் பார்க்குறான்னு யூடியூப் எனக்கு சொல்லித்து, அப்போ நான் நிறையா அவளோட வீடியோஸ் பார்த்தேன். எனிஹோ, உங்கள் எல்லாருக்கும் அவளை தெரிஞ்சிருக்கும். அப்போது இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னாக்கா, என்ன இன்ஸ்பயர் ஆகி நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் இன்றைக்கி எங்கேயும் வெளியில் போகல, ஆற்றுல தான் இருக்கேன். ஆனால் கூட எப்பயுமே ஆற்றுல இருந்தாக்கா நான் பெருசாக ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேங்க, அது வெளியில் போனால் தான் ட்ரெஸ் பண்ணிப்பேன். பட் இன்றைக்கி நான் வீடியோ பண்ணுறேங்கிறதுக்காக ஸ்பெஷலாக இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வீடியோக்காக ரெடி ஆகியிருக்கேன். இல்லைன்னா எங்கேயாவது வெளியில் போனால் வெளியில் போகிற நேரத்துக்கு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் முன்னாடி ரெடியாகி வீடியோ பண்ணிவிட்டு போகிற வழியிலே அப்லோட் பண்ணிவிட்டு போயிட்டு இருப்பேன். யூஸ்வலி அப்படி தான் நடக்கும். இல்லைன்னா போயிட்டு வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன், நானே டிரைவிங் பண்ணுறதா இருந்தால். ஓகே, இன்றைக்கி என்ன அப்படின்னாக்கா, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, இது இந்த இந்த புடவை வந்து எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. இதை பற்றி ரெண்டு வார்த்தை பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இதில் என்ன அப்படி ஸ்பெஷல் இருக்குன்னாக்கா, இது என்னோட சீமந்தத்துக்கு கருப்பு வாங்கி கொடுக்கணும்னு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. ஏப்ரல் இருபத்தி நாலு nineteen ninety six nineteen ninety six April இருபத்தி நாலு எனக்கு சீமந்தம். இருபத்தி நாலா ஆமாம் பதினேழா இருபத்தி நாலு இருபத்தி நாலு எனக்கு சீமந்தம். சீமந்தத்துக்கு எங்கள் அம்மா வந்து கும்பகோணத்துலேருந்து, எங்கள் அம்மா எப்பவுமே திருபுவனம் புடவை தான் வாங்குவாள். அம்மாவுக்கு காஞ்சிபுரம் புடவை மேலே அவ்வளோ பெரிய விருப்பம் இருந்ததில்லை. இப்போ ரெண்டு ரீசனுக்கு. ஒன்று, அம்மா இப்படி சுருக்கி இப்படி போட்டுப்பாள் புடவை, ஃப்ளீட்ஸ் வச்சு போட்டுக்க மாட்டா. இந்த பக்கம்தான் பார்டர் தெரியும், இங்கேயும் உள்ளே எல்லாம் போயிடும். அப்போது இன்னும் இந்த பக்கம் பார்டரு எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு.
ஓகே, இன்னொன்று, அங்கே போடுற ஜரிகையை இங்கே பெருசாக போட்டால் பெரிய பட்டையான பார்டர் கிடைக்குமே அப்படின்னு யோசிப்பா. ஸோ எங்கள் அம்மாவுக்கு கும்பகோணத்தில் இருந்ததுனாலையோ என்னமோ தெரியாது, திருபுவனம் புடவைகள் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்போ வாங்கி கொடுத்தாலும் எங்கிட்ட நிறைய திருபுவனம் புடவைகள் இருக்குது, ஒன் சைட் பார்டர் அதுதான் வாங்கி கொடுப்பா. ஸோ எனக்கு டபுள் சைட் பார்டர் தான் பிடிக்கும். ஆனால் அம்மா வாங்கி கொடுக்கறதுனால அம்மா எது கொடுத்தாலும் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இந்த புடவைகளுக்கெல்லாம் அப்போவுமே ப்ளவுஸ் வந்ததில்லை. ஏதோ இதே மாதிரி அப்போல்லாம் நல்லி இல்லைலாம் வந்து இதே மாதிரி பட்டியாக ஜரிகை விற்பான், இதே சைஸில் சின்ன சைஸில். இப்போ கூட இருக்குமா இருக்கும் தெரியல. இந்த டூ பை டூ ப்ளவுஸுக்கு இங்கே வந்து அப்படி வச்சு தைச்சிப்போம் அப்போல்லாம். அப்படி தான் தைச்சுட்டேன். எங்கள் அம்மா எனக்கு தைச்சே எடுத்துன்னு வந்தான். அப்போ என்ன, என்னை வந்து டாக்டரு மின் நான் மினிமம் ஐம்பது கிலோவாவது நீ வெயிட் போடணும், நீ டெலிவரி டைமில் ஐம்பது கிலோவாவது இருக்கணும்னு மிரட்டினா. அந்தளவுக்கு ஒல்லியாக இருந்தேன். இப்போ நான் நினச்சி பார்க்குறதுக்கே அப்படி இருக்குது. ஓகே, இது திருபுவனம் பட்டு புடவை, பட்டு சுத்தமான பட்டு. எனக்கு தெரிஞ்சு ஜரிகை சுத்தமான ஜரிகையான்னு தெரியல, டெஸ்டட் ஜரிகையாக கூட இருக்கலாமா இருக்கலாம், அப்படி எனக்கு பார்த்து கண்டுபிடிக்க தெரியாது. ஆனால் பாருங்க, இந்த பட்டில் ஷைனோ இல்லை அந்த ஜரிகையில் ஷைனோ கொஞ்சம் கூட குறையில பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் மொபைலில் தான் வீடியோ எடுக்கிறேன், தெரியறதான்னு தெரியல. இந்த புடவை பாருங்க, திருபுவனம் புடவை. இப்போ கூட ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கே புடவை கிடைக்கிறது திருபுவனம்லலாம். நீங்கள் சொசைட்டியில் போய் வாங்கிக்கலாம். திருபுவனம் போனேன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சவா கடை இருக்குது அப்படின்னா அங்கேயே அவள்கிட்டே வாங்கிக்கலாம். யாரையும் தெரியாது எப்படி போகிறதுனாக்கா சொசைட்டி இருக்கும், அங்கே போய் வாங்கிக்கலாம், திருபுவனம் சொசைட்டி. இதுதான் பார்டர். இது ப முந்தி ஒன் சைட் பார்டர். இந்த பட்டு உங்களுக்கு இது கண் இதுக்கு தெரியறதான்னு தெரியல, அந்த ஷைன் கூட போல பாருங்க, அப்படியே இருக்கு அந்த ஷைன் கூட. இது யானை கருப்பு, மொபைலில் எப்படி தெரியறதுன்னு தெரியல வீடியோவில். யானை கருப்பு, இது ரொம்ப கருப்பாக இருக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா யானை கருப்புன்னு அது கேட்டு வாங்கின்னு வந்த புடவை இது. அதுக்கு இந்த அம்மாலாம் வந்து இது வந்து ரோஸ் பார்டர் அப்படின்பா, பிங்க் பார்டர். அப்போ அம்மாலாம் வந்து பிங்க்குன்னு சொல்ல மாட்டா, அப்போல்லாம் ரோஸ் பார்டர், யானை கருப்புக்கு ரோஸ் பார்டர் அப்படி தான் சொல்லி அம்மா வாங்கின்னு வந்தா. அன்னைக்கு நான் கட்டின்னு இருந்த அன்னைக்கு எல்லாருமே எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னால். இத்தனை வருஷமாக நான் வந்து எதர் ஆடி வெள்ளிக்கோ இல்லைன்னா தை வெள்ளிக்கோ எடுத்து கட்டிக்காமல் இருக்க மாட்டேன். இப்போ இத்தனை வருஷமாக இந்த புடவை எப்படி மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, பெருசாக நான் மெயின்டைன் பண்ணுறேன்னானு எனக்கு அப்படி நிறைய பேர் சொல்கிற மாதிரி இது பண்ணணும் அது பண்ணணும்லாம் எனக்கு தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, நான் கட்டிண்டாக்கா எப்போ கட்டினாலும் துவச்சிடுவேன். துவச்சிடுறதுன்னா வாஷிங் மிஷினில் போடுறதோ கையால் கும்முறதோலாம் கிடையாது.
துவைச்சிடுவேன்னா நான் ஷாம்பூவில், நல்ல லைட் ஷாம்பூவில், மைல்டு ஷாம்பு ஐ மீன், கொஞ்சமாக நிறைய தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணி அதை பக்கெட்டில் விட்டு அதில் தண்ணி விட்டு இந்த சாரியை கொஞ்சம் முக்கி எடுத்துருவேன். ஒரு முக்கி எடுத்துட்டு அந்த பார்டர் மட்டும் அந்த ஓரம்லாம் அழுக்கு இருக்கும் இல்லையா, அங்கே மட்டும் லேசாக இந்த பக்கம் வச்சு கசக்கிட்டு பாடியை லேசாக அலசி கசக்கிட்டு, அழுத்தி கூட கசக்க மாட்டேன், லேசாக கசக்கிட்டு அது அப்படியே திருப்பியும் தண்ணியில் நன்னா அலசி புழிய மாட்டேன், உதறிடுவேன். உதறிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வைப்பேன். இல்லைன்னா சுருட்டி வச்சா பார்டரோட கலர் சாரியில், சாரியோட கலர் பாடியில் கூட ஒட்டின்றோம். அதனால் புழிஞ்சிட்டு சுருட்ட மாட்டேன் பட்டு புடவைகளை. நான் என்னோடய மெய்ட்ஸை ரொம்ப பழகினத்துக்கு அப்புறம் தான் புடவை இந்த மாதிரி புடவைகள்லாம் அவள்கிட்ட கொடுப்பேன். இல்லைன்னா புடவைகள்லாம் கெடுத்துருவான்னு. இது எத்தனை வருஷம் புடவை? கிட்டத்தட்ட முப்பது வருஷம் புடவையா அவள்கிட்ட கொடுத்தா அவள் வந்து எல்லாருமே கெட்டவா கெடுத்துருவான்னு அர்த்தம் கிடையாது. அவள் ஆயிரம் வேலை பார்க்கும்போது அதில் இது ஒரு வேலை. இது எங்கள் அம்மா கொடுத்தது, என் சீமந்த புடவை. எனக்கு தான் இதோட கனெக்ஷன் ஜாஸ்தி, அவளுக்கு கனெக்ஷன் இல்லை இல்லையா அப்படி சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணுவேன். நான் இந்த பீரோக்குள்ளே இது போட்டு வைக்கிறது அது போட்டு வைக்கிறதெல்லாம் இது வரைக்கும் எதுவும் பண்ணதில்லை. எப்போவுமே வருஷத்துக்கு ரெண்டு தடவாவது எல்லா பட்டு புடவையும் வெளியில் எடுத்து ஒரு தடவை உடுத்தி துவைச்சி உணர்த்தி எடுத்து வச்சுப்பேன். அப்புறமா அயன் பண்ணிப்பேன். உடனே அயன் பண்ணிக்க மாட்டேன். கொஞ்ச நாள் க கழித்து திருப்பி கட்டிக்க போகிறதுக்கு, அடுத்த மாதம் தை மாதம்னா இந்த மாதம் எடுத்து பட்டு புடவை எது எதெல்லாம் கட்டிக்க போகிறேனோ அதெல்லாம் அயன் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அயன் பண்ணாமல் இருக்கிறதுனாலையோ என்னமோ தெரியாது, இல்லை அப்போ அப்போ அயன் பண்ணிக்கிறதுனாலையா தெரியாது, புடவை எப்போவுமே ஆல்மோஸ்ட் அம்மா கொடுத்த புடவைகள், ரசிகா ஆயுஷோ அம்மா புடவையிலேருந்து எல்லா புடவைகளுமே இதே மாதிரி நல்லாவே நன்னாவே இருக்குது. இது எதேச்சியாக பீரோவை டீக்ளட்டர் பண்ணும்போது நேத்திக்கு கிடச்சிது. அந்த வீடியோவும் பார்த்தேன், எனக்கு அது அப்படியே கிளிக் ஆச்சு. இதை thank பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு. பட்டுப்புடவைகள் வந்து என்றைக்குமே நம்மளோட ஞாபகங்களில் ஒரு மேஜர் பங்கு வகிக்கிறது ஒன்று. ஏன்னா சாதாரணமாக சும்மா நம்மளாம் மிடில் கிளாஸ் தானே, நம்ம பார்க்குறவா நிறைய பேர், எல்லாருமே இல்லாட்டா கூட சும்மா கடைக்கு போனோம் பட்டு புடவை வாங்கினோன்னு வாங்க மாட்டோம் இல்லையா, ஒரு அக்கேஷனுக்கு தானே வாங்குவோம். So every saree is connected with emotions. அந்த மாதிரி இந்த புடவை எனக்கு கனெக்டட் வித் எமோஷன்ஸ். இதை முதல்ல கட்டிக்கும் போது இவ்வளோ பெரிய வயிறோட அவ்வளோ ஆசையாக இந்த புடவையும் வயிறையும் தடவி கொடுத்துட்டு சந்தோஷமான நினைவுகள் இந்த புடவையோடு எனக்கு என்றைக்குமே இருக்கும். அதை உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கலான்னு நினச்சேன். Thank you for வாட்சிங். நமஸ்காரம்.